பார்த்துட்டு இருக்குது paper ID 248. நண்பர்களே, இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அவர் பார்க்க தாங்க சிறுசு, அவரோட உள்ளமும் மனசும் ரொம்ப ரொம்ப பெருசு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி யாரை பற்றி பேசுகிறோம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஒரு மாதம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா, அவர் இன்விடேஷன் கொடுக்கும்போதே அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அது போக அவர் கொடுத்த ஆட்கள் பூரா, பத்திரிக்கை கொடுத்த ஆட்கள் பூராமே யாருன்னா பெரிய பெரிய நடிகர்கள், சிவராஜ்குமார் எல்லாருமே பெரிய பெரிய நடிகர்கள் தான் கொடுத்துருக்காரு. யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம கிங்காங் அண்ணன், கிங்காங் சங்கரன் அண்ணன், சரியா? அவரை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். எல்லாருக்குமே தெரியும். அவங்க பொண்ணுக்கு வந்து இப்போ முந்தானத்து கல்யாணம் முடிஞ்சிச்சு. எல்லாரும் எல்லாரும் போனாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் போயிருக்காரு தெரியுமா? யார் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா mk stalin ஐயா வந்து இந்த marraige திருமணத்துக்கு போய் பொண்ணு மக்களை மணமக்களை வாழ்த்திட்டு வந்திருக்காரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் பணங்காசு சம்பாரிச்சாலும் சம்பாதிக்காட்டாலும் அந்த மக்களோட மனசையும் பெரிய பெரிய தலைவர்கள் மனசையும் நல்ல மனசையும் வந்து சம்பாரிச்சிருக்காரு கிங்காங் அண்ணன். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மணமக்கள் ஒரு வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. அவங்க நீடூடி பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். கிங்காங் அண்ணே, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஒரு தனி மனுஷனாக இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லோரும் வீடு தேடி போய் பத்திரிக்கை வச்சு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக அந்த மண்டபத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்து இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் பார்த்தோம். சந்தோஷம், பொண்ணு மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம்னே நான் பார்த்தேன். கல்யாணத்தன்னைக்கு உங்கள் முகத்தில் அம்புட்டு ஒரு சந்தோஷம். உங்கள் முகத்தை பார்த்து நான் அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ரைட், சந்தோஷம் நண்பர்களே. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேப்பர் ஐடி 240 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.